வேளாண்மை மற்றும் கிராம வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்திய இணைய வழி கருத்தரங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் டி. கல்லேரி கிராமத்தில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றியவை திரையிடப்பட்டது. இதில் உழவர் உற்பத்தியாளர் குழு உறுப்பினர்களும் விவசாயிகளும் அதிக அளவில் பங்கேற்று பயனடைந்தனர். மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கி மற்றும் கிரிவலம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் இணைந்து நடத்திய ஒருநாள் கருத்தரங்கில் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர்கள் பங்கேற்று மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் வேளாண்மை துறைக்கு அறிவிக்கப்பட்ட செயல்படுத்தப்படும் திட்டங்கள், பயிர்க்கடன், கால்நடை வளர்ப்புக்கான கடன் உதவிகள், விவசாயிகள் கடன் பெற வங்கி அணுகும் முறைகள், விவசாயிகள் பயிர் காப்பீடு திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. பிரதம மந்திரியின் மேம்படுத்த திட்டங்கள் குறித்து விவசாயிகளுக்கு விரிவாக எடுத்துரைக்கப்பட்டதாக கூறுகிறார் கிரிவலம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் இயக்குனர் சீனிவாசன்.
திருவண்ணாமலை மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கி மூலமாகவும் எங்களுடைய கிரிவலம் உழவர் உற்பத்தியாளர் உடைய கம்பெனி லிமிடெட் இணைந்து நடத்திய இந்த ஒரு நாள் கடன் வழங்கும் கும்பமேளா மற்றும் காப்பீட்டு திட்டம் இதை பற்றிய கருத்து நடைபெற்றது. இதில் முன்னோடி வங்கி மேலாளர் அவர்கள் சிறப்பாக கிசான் கார்டு பற்றியும் பயிர்களுக்கான என்னென்ன லோன் தர முடியும் என்பதும், இன்றைய தினத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் அந்த திட்டத்தினுடைய மேம்படுத்தப்பட்டவுடைய தொகையான அந்த அறிவிப்பையும் விலாவரியாக எடுத்துரைத்தது. மேலும் விவசாயிகளுக்கான ஓய்வூதியம் மற்றும் காப்பீட்டு திட்டம், பென்ஷன் இதை பற்றிய அறிவுரைகளை விரிவாக விளக்கியது ரொம்ப வரவேற்கத்தக்கது. எங்கள் உழவர் உற்பத்தியாளர் கம்பெனியில் 750 உறுப்பினர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த திட்டத்தை பற்றி எடுத்துரைத்து அவர்களுக்கு முக்கியமாக ஆயுள் காப்பீட்டு திட்டமும் விபத்து திட்டத்தையும் அதில் பங்கேற்குமாறு நாங்கள் அறிவுறுத்தி இதை செயல்படுத்தியுள்ளோம்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் அனைத்து திட்டப்பணிகளின் முன்னேற்றம் குறித்து ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மத்திய அரசு செயல்படுத்தப்படும் திட்டங்களை கண்காணிக்கவும் அதனை செயல்படுத்தவும் மாவட்ட வளர்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு மற்றும் மேற்பார்வை குழு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மத்திய அரசின் திட்டங்களான பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம், ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா, வேளாண்மை இயந்திரமயமாக்கலுக்கான இயக்கம், மண் வள அட்டை, தேசிய நலச்சங்கம், தாட்கோ, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம், பாரத பிரதமரின் குடியிருப்பு திட்டம், ஜல்ஜீவன் மிஷன், தூய்மை பாரத இயக்கம், பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் தொகுதி திட்டம், தேசிய சுகாதார இயக்கம், தேசிய நுண்ணீர் பாசன திட்டம், தேசிய வேளாண்மை சந்தை, தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம், பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளை கற்பிப்போம் திட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், மதிய உணவு திட்டம், தேசிய நில ஆவண மேம்பாட்டு திட்டம், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம், பாரத பிரதம மந்திரி கனிஷ் க்ஷேத்ரா கல்யாண் யோஜனா திட்டம், மின் ஆளுமை, மாவட்ட தொழில் மையம், தேசிய சமூக நல திட்டம், உணவு பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்துறை, பெண்களுக்கான ஒருங்கிணைப்பு சேவை மையம், மாவட்ட ஆதிதிராவிடர் நலம், தேசிய நெடுஞ்சாலைத்துறை பணிகள், ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி போன்ற பல்வேறு திட்டப்பணிகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் சார்பில் அங்கன்வாடி மையத்திற்கு குழந்தைகளை அழைத்து வரும் ஆட்டோ சேவை துவக்க விழா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டாரத்தில் உள்ள ஆதமங்கலம் புதூரில் நடைபெற்றது. கலசப்பாக்கம் வட்டாரத்தில் 16 கிராமங்களில் உள்ள துணை கிராமங்களிலிருந்து 156 குழந்தைகளை 16 ஆட்டோக்கள் மூலம் பாதுகாப்பாக அங்கன்வாடி மையத்திற்கு அழைத்து வரும் ஆட்டோ சேவையை மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு துவக்கி வைத்தார். அப்பொழுது பேசிய அமைச்சர், குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து மற்றும் ஆரம்ப கல்வியை கட்டாயமாக வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தொலைதூரத்தில் இருக்கும் துணை கிராமங்களில் உள்ள குழந்தைகளை அங்கன்வாடி மையத்திற்கு பாதுகாப்பாக ஆட்டோக்களில் காலையில் அழைத்து வந்து மாலையில் வீட்டுக்கு அழைத்துச் செல்லும் ஆட்டோ சேவை திட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தற்போது முன்னோட்டமாக கலசப்பாக்கம் வட்டாரத்தில் தொடங்கப்படுவதாகவும், இதன் மூலம் அங்கன்வாடி மையத்திற்கு வரும் குழந்தைகளின் வருகை அதிகரிப்பதாகவும், அங்கன்வாடி பணியாளர்கள் மூலம் குழந்தைகளின் திறமை, எடை, உயரம், மூளை வளர்ச்சி அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு கண்காணிக்கப்படும் என்றார். இதன் மூலம் முன்பருவ கல்வி மற்றும் ஊட்டச்சத்து இல்லா குழந்தைகள் உருவாக்கப்படும் சூழ்நிலை ஏற்படும் என்று அமைச்சர் கூறினார்.